நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணைநலம். மனைத்தக்க மாண்புடையாள் ஆகிற் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்பு உடையவளாகி தன் கணவனுடைய பொருள் வளத்திற்கு தக்க வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கை துணை ஆவாள்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
77வது குடியரசு தினம் கடற்கரை சாலையில் தேசிய கொடி ஏற்றினார் துணைநிலை ஆளுநர். புதுச்சேரியில் 19 தொகுதியில் திமுக போட்டியிடும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு. குடிபோதையில் தகராறு, பீர் பாட்டிலால் அடித்து இளைஞர் கொலை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்றார். நாட்டின் 77வது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் NCC மாணவர்கள் உள்ளிட்ட பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றினார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், DGP உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். குடியரசு தினவிழா நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவரின் காவல் பதக்கம், மத்திய உள்துறை அமைச்சரின் காவல் பதக்கம், துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டது.
அதேபோன்று பள்ளி இறுதித் தேர்வுகளில் அரிய சாதனைகளை புரிந்த பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் சுழற்கேடயங்கள் மற்றும் நினைவு பரிசுகளை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழங்கினார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு விழா நடைபெற்று வரும் புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பல்வேறு அரசு துறைகளின் அலங்கார ஊர்திகள் ஊர்வலமாக வந்தது. பள்ளி மாணவிகளின் கண்கவர் நடனங்கள் காண்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது.
அன்பரசன். சிறந்த பணிக்காக வழங்கப்படும் துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் உதவி ஆய்வாளர் திரு கே சுப்பிரமணியன் அவர்களின் சிறந்த பணிக்காக வழங்கப்படும் துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் திரு கே சுப்பிரமணியன் உதவி ஆய்வாளர் அவர்கள் 1989ஆம் ஆண்டு புதுவை காவல்துறையில் பணியில் சேர்ந்து 36 ஆண்டுகால பணியில் சட்டம் மற்றும் ஒழுங்கு, குற்றப்புலனாய்வு ஆய்வாளர். சிறந்த பணிக்காக வழங்கப்படும் துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் சிறப்பு நிலை உதவி ஆய்வாளர் திரு ஏ ஜெயபாலகிருஷ்ணன். பல உயர்கல்வி பாடத்திட்டங்களில் சிறந்து Men.
அவர்களைத் தொடர்ந்து போக்குவரத்து பிரிவு ஆண்கள். அனைவரும் இன்பமாய் வாழ ஜனநாயகமே எங்கள் வலிமை, ஒற்றுமையே எங்கள் அடையாளம், சமத்துவமே எங்கள் கொள்கை, சகோதரத்துவம். மிடுக்காய் நடையை ஏந்தி வீரநடையிட்டு வருகின்றார்கள் பல்வேறு படை.
டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் முதல் முறையாக புதுச்சேரி அரசின் அலங்கார ஊர்தி பங்கேற்பு. பாரம்பரிய கலையான டெரகோட்டா சுடுமண் கலை என்ற தலைப்பில் அலங்கார ஊர்தி இடம்பெற்றது. டெல்லியில் ஆண்டுதோறும் ஜனவரி 26ஆம் தேதி நடைபெறும் குடியரசு தின விழாவில் முப்படைகளின் அணிவகுப்பு மற்றும் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு நடத்தப்படும். இதில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் அலங்கார ஊர்திகள், பல்வேறு துறைகள் மற்றும் துணை இராணுவத்தின் அலங்கார ஊர்திகள் இடம்பெறும். அந்த வகையில் இன்று டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழா அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் புதுச்சேரி அரசின் அலங்கார ஊர்தி முதல் முறையாக இடம்பெற மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இதன் அடிப்படையில் இன்றைய விழாவில் புதுச்சேரி அரசின் அலங்கார ஊர்தி இன்று நடைபெற்றது. புதுச்சேரியின் கைவினை கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியம் மற்றும் ஆரோவிலின் நோக்கம் Puducherry's rich heritage of craft culture and Auroville's vision அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட இந்த அலங்கார ஊர்தி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் செழுமையான கலாச்சாரம், பாரம்பரியம், பாரம்பரிய கைவினை திறன்கள் மற்றும் உலகளவில் போற்றப்படும் ஆன்மீக நகரமான ஆரோவில்லின் கனவை வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. தலைமுறைகள் தோறும் பாதுகாக்கப்பட்டு வரும் மண்பாண்டங்கள், சுடுமண் சிற்பக்கலை மற்றும் சிற்பக்கலைகளில் புதுச்சேரி கொண்டுள்ள நிலையான பாரம்பரியத்தையும் அதன் மரபுகளை உயிர்ப்புடன் தக்க வைத்துள்ள திறமையான கைவினை கலைஞர்களின் பெருமைகளையும் எடுத்துக்காட்டும் வகையிலும் இது அமைந்திருந்தது. இவ்வகையான பாரம்பரிய கைவினைப் பொருள்கள் அந்தந்த பகுதியின் அடையாளத்தை உருவாக்குவதோடு உள்ளூர் வாழ்வாதாரங்கள், கலாச்சார தொடர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சியை எவ்வாறு ஆதரிக்கின்றன என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த அலங்கார ஊர்தி அமைந்தது. இந்த அலங்கார ஊர்தியின் முன்புறத்தில் ஆரோவிலின் பொன்மயமான மாத்ரி மந்திர் மனித ஒற்றுமை, ஆன்மீக ஈடுபாடு மற்றும் உலக அமைதியின் அடையாளமாக உயர்ந்து நின்றது. அலங்கார ஊர்தியில் பக்கப்பகுதியில் காணப்படும் சுடுமண் யானை சிற்பம் மற்றும் கிராமிய கட்டிடக்கலை கூறுகள் சுடுமண் சிற்பக்கலையில் புதுச்சேரி கொண்டுள்ள ஆழமான பிணைப்பை வெளிப்படுத்தியது. பாரம்பரிய வீடுகளின் அமைப்பு காட்சிகள், வாழ்வியல் நடைமுறைகள், நாட்டறிவு முறைகள் மற்றும் இயற்கையுடன் இணைந்த புதுச்சேரியின் மேம்பட்ட உறவுகளை பிரதிபலித்தது. மையப்பகுதியில் மண்பானை தயாரித்தல், சிற்ப வடிவமைப்பு மற்றும் சுடுமண் சிற்ப கைவினை பணிகளில் ஈடுபடும் கைவினை கலைஞர்கள் இடம்பெற்றனர்.
புதுச்சேரியில் போதையில் நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு, பீர் பாட்டிலால் இளைஞரை அடித்து கொலை. புதுச்சேரி வில்லியனூர் we. Manaveli அருகே உள்ள திருவேணி நகர் மந்தவெளி பகுதியில் நேற்று இரவு 9:30 மணி அளவில் வாலிபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் மேற்கு பகுதி எஸ்.பி. சுப்பிரமணி மற்றும் வில்லியனூர் ஆய்வாளர் கலைச்செல்வன், உதவி ஆய்வாளர் திருமுருகன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டவர் ஆத்துவாய்க்கால்பேட்டை சேர்ந்த டாடா ஏஸ் டிரைவர் பிரபாகரன் கஸ்தூரி தம்பதியின் மகன் ஜனா என தெரியவந்தது. பிகாம் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன் விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்த அவர் அதிலிருந்து வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சுற்றி வந்துள்ளார். நேற்று இரவு 8 மணிக்கு வீட்டிலிருந்து ஜனாவை நடராஜன் நகரை சேர்ந்த அவரது நண்பர் சிவா என்கிற சிவபாலன் பைக்கில் வெளியே அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து மது அருந்திய போது அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு ஜனாவை பீர் பாட்டிலால் தலையில் அடித்து படுகொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக நடராஜன் நகரை சேர்ந்த இருவரை காவல்துறையினர் பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
காரைக்காலில் SDPI கட்சியின் பூத்து பொறுப்பாளர்கள் மாநாடு புதுச்சேரி மேலிட பொறுப்பாளர் Tamil மாநில தலைவர் அப்துல் அமீர் காக்கா மேற்பார்வையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் SDPI கட்சியின் பூத்து பொறுப்பாளர்கள் மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 2026 தேர்தலுக்கான பணிகளை வீரியமாக முன்னெடுத்து செய்து வருகிறது. அதன்படி பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் பணிகளை செய்து வருகிறது. முதல் கட்டமாக காரைக்காலில் இன்று புதுச்சேரி மேலிட பொறுப்பாளர் Tamil மாநில தலைவர் அப்துல் அமீர் காக்கா மேற்பார்வையில் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரியிலும் இப்பணிகள் நடைபெறும் எனவும், மேலும் தேர்தல் சமயத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை தங்களுக்குள் பகிர்ந்து எவ்வாறு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கப்பட்டது. மேலும் வரும் காலங்களில் அனைத்து தேர்தலிலும் தங்களது கட்சி பங்கேற்கும் எனவும், இந்த முறை அதிகாரத்திற்கான அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு தேர்தலாக முன்னெடுக்கப்படுகிறது. மேலும் SIR பற்றி கூறுகையில், இந்தியா முழுவதும் மிகப்பெரிய குளறுபடிகள் உள்ளது எனவும், SDPI பொறுத்தமட்டிலும் ஜனநாயகத்தின் ஏற்பட்ட ஆபத்து எனவே கருதப்படுகிறது. தேவையான கால அவகாசம் கொடுக்கப்படவில்லை எனவும், இது பாரதிய ஜனதா கட்சி அதிகாரமில்லாத மாநிலங்களில் தங்களின் செல்வாக்கை வளர்த்துக் கொள்ளவும், மேலும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வழியே இந்த SIR என குற்றம் சாட்டினார். இது ஒரு முழுமையான ஜனநாயக போக்கு அல்ல எனவும் தமது கருத்தை தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக 19 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் திமுக தலைமையில் ஆட்சி அமையும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில திமுக மாணவர் அணி மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நெல்லித்தோப்பு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் கோவில் லெனின், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தனர்.
தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் திமுக கடந்த முறை 13 தொகுதிகளில் போட்டியிட்டது. அதே 13 தொகுதியில் இந்த முறை போட்டியிடுவோம். அதேபோன்று 6 தொகுதிகளை கூடுதலாக கேட்டு பெறுவோம். புதுச்சேரியில் திமுக வளர்ந்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் மு. க. stalin பெயரை சொல்லிதான் congress வேட்பாளர் வைத்திலிங்கம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதனால் நமக்கு கூடுதல் தொகுதியை கேட்கக்கூடிய உரிமை உள்ளது. ஆனாலும் நம் கூட்டணி கட்சியை ஒருபோதும் குறைத்து பேசவில்லை. கூட்டணி உடன்படிக்கை குறித்து தலைவர் மு. க. stalin பார்த்துக் கொள்வார். புதுச்சேரி அரசியல் நிலவரத்தை நம்மை விட நமது தலைவர் மு. க. stalin விரல் நுனியில் வைத்துள்ளார். இறுதி முடிவு தலைவருடையது. மிக சிறந்த ஒரு அரசியல் சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி தருவார். இந்த வேட்பாளரை தருவார். நிச்சயமாக புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் ஆட்சி அமையும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றார்.
கரியமாணிக்கம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்னாள் எம்பி தன்ராஜ் கோரிக்கை மனுவாக ஆணையர் ரமேஷ் அவர்களிடம் வழங்கினார். குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, மே தினம் ஆகிய தினங்களில் நகராட்சி மற்றும் கொம்பியன் பஞ்சாயத்து மூலம் கிராம சபை கூட்டம் நடைபெறுவது வழக்கம். கிராமங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, கிராம வளர்ச்சி திட்டங்கள், பொதுமக்களுக்கு உள்ள குறைபாடுகளை சரி செய்து தருவது தொடர்பான ஆலோசனைகள் கிராம சபை கூட்டத்தில் மேற்கொள்ளப்படும். அதன்படி புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்புவினுள் 11 பஞ்சாயத்துக்கள் அடக்கம். இதன் ஒரு பகுதியாக கரியமாணிக்கம் பஞ்சாயத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் முன்னாள் எம்பி தன்ராஜ், ஆணையர் ரமேஷ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கரியமாணிக்கம் பகுதியில் சுத்திகரிப்பு குடிநீர் உந்து நிலையம் அமைத்து பொதுமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் குடிநீர் கேன்கள் வழங்க வேண்டும், பொது இடங்களில் குப்பைகள் தேக்கமடையாமல் உடனடியாக அப்புறப்படுத்துதல், விளையாட்டு திடல் மற்றும் நூலகம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முன்னாள் எம்பி தன்ராஜ் ஆணையர் ரமேஷ் அவர்களிடம் வழங்கினார். இந்த கூட்டத்தில் கொம்பியின் பஞ்சாயத்து பொறுப்பாளர் பாஞ்சாலன் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியில் வட்டார congress தலைவர் ஐயப்பன் தலைமையில் பொதுமக்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. அரியாங்குப்பம் பகுதியில் வட்டார congress தலைவர் ஐயப்பன் ஏற்பாட்டில் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் அரியாங்குப்பம் தொகுதி congress கட்சி சார்பில் வட்டார congress தலைவர் ஐயப்பன் தலைமையில் புதுச்சேரி பிரதேச congress கமிட்டியின் PCC Sasikumar, விவசாய அணித்தலைவர் அக்ரிமுருகன், வர்த்தக அணித்தலைவர் செந்தில்குமார், மூத்த ஆலோசனை குழு தலைவர் வாசு வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலையில் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து புத்தாண்டு மற்றும் பொங்கல் பரிசாக பொதுமக்களுக்கு குக்கர் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில congress கட்சியின் துணைத் தலைவர் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், புதுச்சேரி பிரதேச congress கட்சியின் பொதுச் செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குக்கர் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர்.
அதனைத் தொடர்ந்து வட்டார congress தலைவர் ஐயப்பன் தலைமையில் congress கட்சியினர் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து குக்கர் வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் congress கட்சியின் நிர்வாகிகள் ஆனந்தன், வாசு, செந்தில், சிவாஜி, சங்கர், முருகன், பாபு, பாலு என்கிற குமார், பாஸ்கர், ராஜு, நாராயணன், கிருஷ்ணமூர்த்தி, குருமூர்த்தி, அன்பழகன், மகளிரணி சரசு, பொன்னி, மகேஸ்வரி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான congress கட்சியினர் கலந்து கொண்டனர். நாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சரத் சைத் அகமது சாஹிப் வலியுல்லா தர்கா வளாகத்தில் நலத்திட்ட உதவிகளை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். நாட்டின் 77வது குடியரசு தின விழா நாடு முழுவதும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த வகையில் புதுச்சேரி மாநில வக்பு வாரிய நிர்வாக கட்டுப்பாட்டில் நிர்வகிக்கப்பட்டு வரும் பாண்டிச்சேரி முல்லா வீதியில் அமைந்துள்ள சரத் சைத் அகமது மௌலா ஷாகிப் வலியுல்லா தர்கா வளாகத்தில் தேசிய கொடியேற்றி குடியரசு தின விழா முஸ்லிம் சமுதாய மக்களுடன் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிர்வாகி அகமது தலைமையில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் செய்தியாளரை சந்தித்த நிர்வாகி அகமது கூறுகையில், பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள மாநில வக்பு வாரியத்திற்கு தலைவரை நியமிக்க வேண்டும் என முஸ்லிம் சமுதாய மக்கள் சார்பாக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைப்பதாக தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து மஜ்லிஸ் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்கள் குறித்து அகில இந்திய மஜ்லிஸ் இத்தே ஷாதுல் முஸ்லிம் கட்சியின் மாநில மற்றும் மாவட்ட கிளை நிர்வாகிகளின் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரப்போகின்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மதசார்பற்ற கொள்கையுடைய கூட்டணிக்கே மஜ்லிஸ் கட்சி தனது ஆதரவை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. தேசிய கட்சியான மஜ்லிஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் இணைவதற்கான விருப்பத்தை தெரிவித்து உள்ளதோடு இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. Tamilnadu மற்றும் புதுச்சேரி மாநில பொறுப்பாளரான ஹைதராபாத்தை சேர்ந்த ஜனாப் தாயூப் அவர்கள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் ஷாகுல் ஷமீத் முஸ்லிம் சமூகத்தினரை ஒன்றிணைப்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். 2026 தேர்தலை எதிர்கொள்ள கட்சி தற்போதிலிருந்து தீவிரமாக தயாராகி வருவதை இந்த ஆலோசனைக் கூட்டம் உறுதிப்படுத்தியுள்ளது. லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் மகளிர் அணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்கள் பரிசுகளை வாங்கிச் சென்றனர்.
லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் உழவர்கரை தொகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மகளிரணி தலைவி பிரபாதேவி ஏற்பாட்டில் பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மேட்டுப்பாளையம் பகுதியிலுள்ள குண்டு சாலையில் நடைபெற்றது. இதில் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். அன்றைய தினம் மழை காரணமாக பரிசுகளை வாங்க தவறிய மகளிர்கள் நேற்று மேரி உழவர்கரையில் உள்ள மகளிரணி தலைவி பிரபாதேவி அவர்களின் வீட்டிற்கு சென்று பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வாங்கிச் சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
77வது குடியரசு தினம் கடற்கரை சாலையில் தேசிய கொடி ஏற்றினார் துணைநிலை ஆளுநர். புதுச்சேரியில் 19 தொகுதியில் திமுக போட்டியிடும், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு. குடிபோதையில் தகராறு, பீர் பாட்டிலால் அடித்து இளைஞர் கொலை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.